வாழ்க்கை கவிதை ஒன்று. இழந்ததை நினைத்து வருந்தாமல் இனி இருக்கப் போவதை நினைத்து நிம்மதியாய் வாழத் தொடங்குங்கள். கவிதை இரண்டு. கோபத்தில் விலகி இருந்தாலும் தன்னால் நேசிக்கப்பட்ட உறவின் மனதை நோகடிக்காமல் நடந்து கொள்ளும் உறவுகள் கிடைப்பது வாழ்வின் வரம். கவிதை மூன்று. தனித்து விடப்படு விடப்படும் போதுதான் நம் பலமும் பலவீனமும் நமக்கே தெரிய வரும். கவிதை நான்கு. இறந்த காலத்தை மறக்க வைக்கும் என் எதிர்காலம் நீ. கவிதை ஐந்து. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது. ஆறு. அறிவுரையினால் புரிந்து கொள்பவரை விட அனுபவத்திலிருந்து தெரிந்து கொள்பவரே அறிவாலும் மனதாலும் பலசாலியாகிறான். கவிதை ஏழு. பிறர் கொடுக்கும் தனிமையில் நம்மை அறியாமல் நாமாக எடுக்கும் தனிமையில் உலகை ரசிக்கலாம். கவிதை எட்டு. பெரிய பெரிய விஷயங்களில் மட்டுமல்ல, சிறிய சின்னஞ்சிறிய விஷயங்களிலும் வாழ்க்கை அடங்கியிருக்கிறது. கவிதை ஒன்பது. வெளிப்படையாக சிரித்து பேசுபவர்களுக்கு தான் மனதில் வெளிக்காட்ட முடியாத பல வேதனைகள் மறைந்திருக்கும். கவிதை பத்து. எல்லா உறவுகளையும் மேலோட்டமாக பார்த்தால் மிகவும் அழகாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் ஆழத்தில் ஒருவித கட்டுப்பாடு இருந்தே தீரும். கவிதை பதினொன்று. கரையும் மெழுகில் இருளை கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வாழ்க்கையிலும் இருக்கட்டும். கவிதை பன்னெண்டு. இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கவிதை பதிமூன்று. ரசிப்பதற்கு ஏதேனும் ஒரு விஷயம் தினமும் கிடைத்து கொண்டிருக்கும் வரை வாழ்க்கை அழகானது. கவிதை பதினாலு. வெற்றி பெறும் நேரத்தை விட நாம் மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நாம் பெறும் பெரிய வெற்றி. பதினைந்து. இந்த நிமிடத்தில் வாழ்க்கை எவ்வளவு கடினமாக வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கிறது. கவிதை பதினாறு. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நிமிடங்களை ரசிக்க தவறாதீர்கள். கவிதை பதினேழு. மற்றவர்களை பார்த்து பார்த்து நீ அவர்களைப் போல் வாழ்ந்தால் உன்னைப் போல் யார் வாழ்வது? ஆகவே நீ நீயாகவே இரு. கவிதை பதினெட்டு. சிந்தும் மழைத்தூறலில் சேர்ந்து நனைந்த நினைவு துளிகள்.
கவிதை பத்தொன்பது. பொருட்களை பயன்படுத்துங்கள், நேசிக்காதீர்கள். மனிதனை நேசியுங்கள், பயன்படுத்தாதீர்கள். கவிதை இருபது. இழந்ததை நினைத்து வருந்தாமல் இனி இருக்கப் போவதை நினைத்து நிம்மதியாய் வாழத் தொடங்குங்கள். Thanks for வாட்சிங்.